அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் பெண் பிள்ளை பிறப்பதென்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருக்கு மூன்று பெண் பிள்ளைகள் பெற்றெடுத்து அந்த மூன்று பெண் பிள்ளைகளையும் சாலிஹான முறையில் வளர்த்து சாலிஹான முறையில் திருமணம் முடித்து கொடுக்கிறார்களோ அவரும் நானும் இவ்வாறு இருப்பேன் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி எழுந்திருத்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறது என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்களும் என்னோட அவ்வாறு தான் இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அந்த சபையில் ஒருவர் எழுந்திருத்து கேட்கவில்லை, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு பொம்பளை புள்ள தான் இருக்குண்டு. அவ்வாறு கேட்டிருந்தால் அப்பொழுதும் நபி இவ்வாறே சொல்லி இருப்பார்கள் என்று விளக்கம் தருகிறார்கள். அந்த அளவிற்கு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து வளர்த்து திருமணம் முடித்து கொடுப்பதை விட பெண்ணை பெற்றெடுத்து வளர்த்தால் அவர்களை திருமணம் முடித்து கொடுத்தால் நபியோடு சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியம் கிடைக்கிறது. அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான், அநியாயக்காரங்க, அக்கிரமக்காரங்க, மோசடிக்காரங்களுக்கு பெண் பிள்ளை பிறந்தது என்ற நற்செய்தி சொல்லப்பட்டால் வல்ல வஜ்ஹஹு முஸ்வத்த வஹுவ கதீம், அவங்களுடைய முகமெல்லாம் கருத்து போயிடும். இந்த பிள்ளைய வளர்க்கணுமே, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே, காசு சேர்க்கணுமே. இஸ்லாம் அதை நிர்பந்திக்கவில்லை, அது தனக்குத்தானே உண்டாக்கிய கஷ்டம். எனவே பெண் பிள்ளை பிறந்த பெற்றோர்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டாகட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட நற்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.